மற்றும் பொறுப்பாசிரியரை தவிர வேறு யாரும் கைவண்ணத்தை திடலுக்கு செல்ல வேண்டாம் என தாழ்மையாக கேட்டு நிற்கின்றார்கள் விளையாட்டு ஏற்பாட்டு குழுவினர்.
உயரம் பாய்தல் யமுனை இல்லத்தினைச் சேர்ந்த ஏஞ்சல் மூன்றாம் இடத்தினையும், கங்கை இல்லத்தினைச் சேர்ந்த.
ஓகே, இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், அதாவது ஸ்கூலில் தான் இருக்கேன். அதாவது நான் படித்த, அதாவது ஆரம்பத்தில் நான் படித்த ஸ்கூலில் தான் இருக்கேன். அதாவது முதலாம் ஆண்டுலேருந்து ஏழாம் ஆண்டு மட்டும் நான் படித்த ஆரம்ப ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது 14 வருஷம் கழித்து ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்போர்ட்ஸ் மீட் பார்க்குறதுக்கு, அதாவது விளையாட்டு போட்டி பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். எல்லாரும் லைஃப்லேயும் வந்து ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்ப மிஸ் பண்ண முடியாத ஒரு லைஃப். அதுலேயும் வந்து விளையாட்டு போட்டி வந்து ஒரு இன்றியமையாத ஒன்று. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டியை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு பார்க்குறதுக்கு, இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்கூல் லைஃப்பில் வந்து விளையாட்டு போட்டியை மிஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். வந்து யார் யார் வந்து ஸ்கூல் லைஃப்பில் வந்து விளையாட்டு போட்டியை வந்து மிஸ் பண்ணுறீங்கன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளையாட்டு போட்டி தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இல்லங்களாக அமைச்சிருக்காங்க. பச்சை ஹவுஸ், மஞ்சள் ஹவுஸ், சிவப்பு ஹவுஸ், அந்த மாதிரி 3 இல்லங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒவ்வொரு விளையாட்டாக வந்து நடக்கும். நான் எல்லா விளையாட்டையும் ஒவ்வொன்றா காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மார்ச்சிங் நடக்கும். மார்ச்சிங் முடிய வந்து ஒவ்வொரு விளையாட்டாக நடக்கும். ஃபுல்லாக இந்த வீடியோவில் கவர் பண்ணுறோம் பாருங்கள். இந்த கிரவுண்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய கிரவுண்டு உண்டு. அடுத்த வந்து சரியான வெயிலாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இவிடத்தை வந்து பேசுகிறேன். அப்படி தொங்கலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை ஹவுஸ் இருக்குது, அங்கே மஞ்சள் ஹவுஸ், அங்கே நீல ஹவுஸ். நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு காட்டுறேன் கொஞ்சம். இது வந்து எங்கேன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்குது. அதாவது முல்லைத்தீவு விஸ்வமடு ஸ்கூல் இது, விஸ்வமடு பாரதி வித்யாலயம். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பழைய காலத்து பில்டிங். இதெல்லாம் நாங்கள் படிக்கிறப்ப இருந்த பில்டிங். இப்போ பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போய் இருக்குது. அதாவது நாங்கள் வந்து யுத்தத்துக்கு முதல் வந்து இங்கே தான் நாங்கள் படித்தோம். நாங்கள் பாருங்கள், இந்த ஸ்போர்ட்ஸுக்கு போடுற இது பாருங்கள், நிறைய பேரெல்லாம் எழுதி கிரிக்கெல்லாம் வச்சுருக்காங்க, சங்கெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க, தேம்பெல்லாம் போட்டு வச்சுருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங்கெல்லாம் அப்படியே சேதம் அடைஞ்சு போயிருக்கு. இதில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்போர்ட்ஸோட சாமான்லாம் கொண்டு போயிட்டு இங்கே தான் விற்பாங்க. இதெல்லாம் இன்னும் போட்டிருக்காங்க. பில்டிங்கெல்லாம் சேதமாக இருக்குது. இதில் பாருங்கள், நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க.
லியானோ டாவின்சி எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்கள், தேமெல்லாம் கீறி எல்லாம் விட்டுருக்காங்க பாருங்கள். எல்லா இடமும் சேதம் அடைஞ்சு போய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அப்படியே முன்னுக்கு போவோம். இது வந்து பழைய பில்டிங். இப்போ ஸ்கூல் ஃபுல்லாக வந்து இப்போ டெவலப் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் வந்து முன்னுக்கு ஃபுல்லாக வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. நான் வந்து முன்னுக்கு போயிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குது. முன்னுக்கு தான் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்திட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிலாக இருக்குது, சரியான வெயிலாக இருக்குது. இப்போ தான் மணி வந்து 1 மணி. விளையாட்டு போட்டி வந்து 1:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். மேட்சிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த விளையாட்டு போட்டி முடிய மட்டும் ஒவ்வொரு விளையாட்டாக ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல் வந்து இந்த ஹவுஸ் எல்லாம் கொண்டு போய் காட்டுறேன். இந்த சோப்பு ஹவுஸ், பச்சை ஹவுஸ், மஞ்சள் ஹவுஸ், இந்த 3 ஹவுஸ் இருக்குது. ஒவ்வொரு ஹவுஸாக கொண்டு போய் காட்டுறேன். காட்டிட்டு அப்புறம் ஃபுல்லாக வந்து நடக்கிற விளையாட்டுகளை ஃபுல்லாக அப்படியே பார்ப்போம். படிக்க போகிறீங்களா மேட்சிங்? எத்தனை மணிக்கு? ஆ, 1:30க்கா ஸ்டார்ட் பண்ணது. நான் எடுப்பேன் மாச்சிங்க ஃபுல்லாக. நீங்கள் என்ன சோப்பு ஹவுஸ் என்ன என்ன போட்டு ஜமுனையா? ஜமுனா என்ன? இதை பார்த்தீங்கன்னா இது பச்சை ஹவுஸ். இது பச்சை ஹவுஸ் தானே? இது அது என்ன காவேரியா? பச்சைன்னா காவேரி என்ன? அது முல்லையா? ஜமுனை. சிவப்பு தான் ஜமுனை என்ன? சிவப்பு ஜமுனை, மஞ்சள் காவேரி. இது வந்து சாரி, இது காவேரி, அது முல்லை. அது எத்தனை மணி ஸ்டார்ட் பண்ணது? 1:30க்கா? 1:30க்கா ஸ்டார்ட் பண்ணது. பாருங்க, இலங்கையோட சொல்லிச்சிருக்காங்க. எல்லோரும் மார்ச்சிங் இதுக்கு போகிறாங்க. பேண்டில் வந்து மார்ச்சிங் வாசிக்க.
ஒவ்வொரு ஹவுஸ்லேருந்தும் போகிறாங்க. இதில் வந்து மஞ்சள் ஹவுஸ், அது வந்து சிவப்பு ஹவுஸ்லேருந்து போகிறாங்க.
மங்கள விளக்கினை ஏற்றி மங்களகரமாக நிகழ்வினை ஆரம்பித்து வைத்த பிரமுகர்களுக்கு மனநிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
ஒவ்வொரு ஹவுஸ்ல இருந்தும் போகிறாங்க பாருங்க. ஒவ்வொரு ஹவுஸ்லேருந்தும் போகிறாங்க. மஞ்சள், பச்சை, சிவப்புலேருந்து போகிறாங்க மாச்சிங்கு.
95 மீட்டர் தூரங்களை ஓடி ஆறாம் இடத்தினை பெற்றுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பச்சை நிறத்தினை கொண்ட காவிரி இல்லத்தினுடைய விளையாட்டு துறை தலைவர் சானா கலைமகன், தலைவி சூனா அமிதா 400 மீட்டர் அஞ்சல் ஓட்ட போட்டியிலே மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து மஞ்சள் நிறத்தினை கொண்ட கங்கை இல்லத்தின் விளையாட்டுத்துறை தலைவர் சூனா ரோஜிதன், தலைவி சேனா சாரியா மாகாண மட்ட 400 அஞ்சல் ஓட்டத்திலே மூன்றாம் இடத்தினை பெற்றுக் கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிவப்பு நிறத்தினை கொண்ட
நல்லடி பொலி திரணி நலங்கள் யாவும் நிறைவான் மதிலங்கா எங்கள் பாரதி மகாவித்யாலயம் பரநில்லும் புகழ் சாட்டிடும் மலரமே அலையென பல்கலை பொங்கியினைய மலையென செம்மல்கள் பண்பில் உயர வளநகர் வள்ளுவர் புறமது ஓங்க இளமல குவைகள் தோய்ந்தன அருவில் எங்கள் பாரதி மகாவித்யாலயம் பாரி நிலம்புகள் சாட்டிடும் மாலை.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 400 மீட்டர் ஓட்டம், அதாவது பெரிய பிள்ளைகளுக்கு. பச்சை கோசம் முன்னுக்கு போகுது.
மூன்றாம் இடத்தினை நுவிஸ்தரா பெற்றுக் கொள்கின்றார்.
தொடர்ந்து நாங்கள் வெற்றி சான்றிதழ்களை பெறுவதற்காக அழைத்து நிற்பது 1500 மீட்டர் ஓட்டம் 20 வயது பிரிவு ஆண்கள். 1500 மீட்டர் ஓட்டம் 20 வயது பிரிவு ஆண்கள். மூன்றாம்.
இல்லத்தினை சேர்ந்த சன்சிகா இரண்டாம் இடம், காவேரி இல்லத்தினை சேர்ந்த சன்சிகா இரண்டாம் இடம், காவேரி இல்லத்தை சேர்ந்த அனிதா முதலாம் இடம். 800 மீட்டர் ரேஸ் பெண்கள் 16 வயது பிரிவு. அனிதா, சன்சிகா, திரிசா விரைவாக வெற்றி பெற. இப்பொழுது பழைய மாணவர்களுக்கான 400 மீட்டர் ஓட்ட நிகழ்வு இடம்பெறுகின்ற சமவேளையில் மைதானத்தினுடைய நடுப்பகுதியிலே கயிறிழுத்தல் போட்டி இடம்பெறுகின்றது. தயவு செய்து கயிறிழுத்தல் போட்டியிலே பங்கு பெறுகின்ற வீராங்கனைகள் மற்றும் பொறுப்பாசிரியர்கள் தவிர வேறு யாரும் கயிறிழுத்தல் திடலுக்கு செல்ல வேண்டாம் என தாழ்மையாக கேட்டு நிற்கின்றார்கள் விளையாட்டு ஏற்பாட்டு குழுவினர். சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்து அல்லது விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலையினுடைய அதிபர் அவர்களுக்கு மனநிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்ய வேண்டும். எனவே அன்பிற்கினிய பெற்றோர்களே, ஊக்குவிப்பாளர்களே, நலன் விரும்பிகளே, நீங்கள் மைதானத்தினுடைய வெளிப்பகுதியில் நின்று உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பாக இந்த போட்டிகள் நிறைவேறும்.
ஓகேயா? ஓகேயா? ஓகேயா?